ஏழு வகை பிள்ளைகள் உண்டு. ஒன்னு அன்டீச்சபிள்ஸ், படிச்சு கொடுக்க முடியாத வகை. அவன்கிட்ட ஏன்னு சொன்னா அவன் பி எழுதுவான், அவன்கிட்ட ஆன்னு சொன்னா அவன் ஊன்னு சொல்லுவான். அவன் அன்டீச்சபிள்ஸ். அவனை சண்டேஸ் கிளாஸ்ல உட்கார வச்சா பத்து பிள்ளைகளுக்கு செலவிடுகிற நேரத்தை அவன் ஒற்ற ஆளுக்கு செலவிடணும். ஏன்னா அவன் யாரு? அவன் யாரு? அன்டீச்சபிள். இருபது பிள்ளைகள் உள்ள ஸ்கூல்ல, இருபது பிள்ளைகள் உள்ள கிளாஸ் ரூம்ல ஒரு ரெண்டெண்ணம் அன்டீச்சபிளா இருக்கும். அவங்க யாரு சொன்னாலும் கேட்க மாட்டணும். அவங்க யாரு சொன்னாலும் கேட்க மாட்டணும். அவங்கள ஒண்ணும் பண்ண முடியாது. இருபது பிள்ளைகள் இருக்குன்னா அதுல ஒன்னு ரெண்டு அன்டீச்சபிளா இருக்கும். பிரச்சனை என்னன்னா சில குடும்பங்கள்ல இப்படி உள்ள பிள்ளைகள் இருக்கும். அந்த தாயாக்குன்னு சொல்லும், பாஸ்டர் ட்ரம்ஸ் விட்டு பார்த்தேன் படிக்கல, டிராயிங் விட்டு பார்த்தேன் படிக்கல, டியூஷன் விட்டு பார்த்தேன் படிக்கல, மியூசிக் விட்டு பார்த்தேன் படிக்கல, இனி பாக்கி ஒன்னே ஒண்ணு நான் கொல்லணும், மீதி எல்லாம் நான் என்ன செஞ்சேன் செஞ்சு பார்த்தேன். ஏன்னா அந்த பிள்ளை எந்த வகை? அன்டீச்சபிள். அன்டீச்சபிள் பிள்ளைகள். ஒரு காரியத்தை ரெண்டு தடவை நீங்க சொன்னீங்கன்னு வைங்க, அந்த பிள்ளையுடைய முகத்துல புலி மாதிரி இருக்கும். நீங்க மாறி கொடுக்கல, கடிச்சு குதறி போடும். அது என்ன வகை? அன்டீச்சபிள். அந்த பிள்ளைகளுக்காக சமூகம் வச்சிருக்கிற பேரு உருப்படாத கேஸ். என்ன கேஸ்? உருப்படாத கேஸ். அவங்கள நீங்க உலகத்துல எங்க வைங்க, அவங்கள பற்றி கம்ப்ளைண்ட் வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு தெரியுமா? நீங்க ஒண்ணும் நினைக்க கூடாது, நான் உண்மையை சொல்றேன். பைபிள் காலேஜுக்கு பெற்றோர் தள்ளி விடுற தொண்ணூறு சதவீதம் இதாகும். தொண்ணூறு சதவீதம் ஏது? அன்டீச்சபிள். ஏன்னா மேக்சிமம் எங்கெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தனுமோ எல்லா இடமும் ட்ரை பண்ணி பார்த்தனும், ஒரு இடத்துலயும் ஒர்க் அவுட் ஆகல. கடைசியில எங்க தள்ளி விடணும்? அவன் பைபிள் காலேஜ்ல வந்து எப்படி இருப்பான்னு ஒண்ணு யோசிச்சு பாருங்க.
அன்டீச்சபிள் ஒரு வகை பிள்ளைகள் அது. ரெண்டாவது வகை பிள்ளைகள் ஸ்மார்ட் இனஃப், அறிவாளிகள். ஒரு காரியத்தை ஒரு தடவை சொன்னா போதும் புரிஞ்சுக்கிடுவாங்க. புஸ்தகத்தை வாசின்னு சொன்னா வாசிப்பணும், படின்னு சொன்னா படிப்பணும், உட்காருன்னு சொன்னா உட்காரணும், எழும்புன்னு சொன்னா எழும்பணும். பெற்றோர் சொல்லுகிற வேகத்துல இவங்க செய்வாங்க. ஏன்னா இவங்க ஸ்மார்ட் ஆகும். இவங்க ஸ்கூல்லையும் ஃப்ரெண்டில் தான் இருப்பாங்க, சர்ச்சிலையும் ஃப்ரெண்டில் தான் இருப்பாங்க, எல்லா காரியத்திலையும் காம்படிஷன்லையும் எல்லாத்துலையும் இவங்க முன்னதான் இருப்பாங்க. ஏன்னா இவங்க ஸ்மார்ட் இனஃப். இது ரெண்டாவது வகை சில்ட்ரன். மூணாவது வகை ஸ்லோ மைண்ட். சில பிள்ளைகள் இதுல இருந்து கிளம்புனா ஒரு நிமிஷத்துல பத்து தடவை அங்க போய் தொட்டுட்டு இங்க வரும். சில பிள்ளைகள் இதுல இருந்து கிளம்புனா பத்து நிமிஷத்துல ஒரு தடவை அங்க போய் தொடாது. அவன் வான்னு கூப்பிட்டா போதும், பஞ்சரான வண்டி மாதிரி வருவான். எழும்புன்னு சொன்னா ஒரு பத்து தடவை யோசிப்பான், எழும்பணுமா வேண்டாமா, இவங்க சொல்லி நான் எழும்பணுமா அப்படின்னு. எழும்பாம இருக்க மாட்டான், மெதுவா எழும்புவான், கொஞ்சம் டைம் ஆகும். அவனை யாராவது புஷ் பண்ணிட்டே இருக்கணும். படி, போ, எழுது, சாப்பிடு, ஸ்கூலுக்கு போ, சர்ச்சுக்கு போ, ஆராதனைக்கு போ, எப்பவும் யாராவது புஷ் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா அவன் ஸ்லோ. இந்த மூணு வகை பிள்ளைகளும் எல்லா வீடுகள்லையும் உண்டு. சில பிள்ளைகள் அன்டீச்சபிள் ஆகும், சில பிள்ளைகள் பயங்கர ஸ்மார்ட் ஆகும், சில பிள்ளைகள் மனதளவில் அவங்க யாரு, அவங்க ஸ்லோ. அந்த முதல்ல சொல்லியிருக்க இல்லையா பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுக்கு டீச்சர் ஐம்பது தடவை சொல்லி கொடுத்தாலும் புரியாது. ரெண்டாவது சொல்லி இருக்கு இல்லையா பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுக்கு டீச்சர் ஒரு தடவை சொல்லி கொடுத்தாலே புரியும். மூணாவது இருக்கு இல்லையா பிள்ளை, டீச்சர் ஒரு பத்து தடவை சொல்லி கொடுத்தா அந்த பிள்ளைக்கு புரியும். அந்த பிள்ளைக்கு என்ன தேவைன்னா ரிப்பீட்டட்லி சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும்.
ரிப்பீட்டா சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும். அவங்களுக்கு ரிப்பீட்டா சொல்லி கொடுத்துட்டே இருந்தா அவங்க நல்லா வருவாங்க. அவங்களுக்காக என்ன பண்ணணும்னா அடிஷ்னல் எஃபர்ட், கொஞ்சம் கூடுதல் முயற்சி எடுக்கணும். அவங்களுக்காக என்ன பண்ணணும்? கொஞ்சம் கூடுதல் முயற்சி எடுக்கணும். அவங்க நல்லா வருவணும். நாலாவது வகை பிள்ளைகள், இதாவது ரொம்ப முக்கியம், ஹோம் க்ரோயிங் டெரரிஸ்ட், வீட்டுக்குள் வளரும் தீவிரவாதிகள். பிள்ளைகள் வீட்டுக்குள் வளரும் தீவிரவாதிகள். நம்ம சும்மா வான்னு கூப்பிட்டா போதும் உடனே கேட்பணும், நான் என்னத்துக்கு வரணும்? வான்னு சொன்னா போதும் உடனே என்ன கேட்பணும்? நான் என்னத்துக்கு வரணும்? தாயோ தகப்பனோ பிள்ளை கடைக்கு போயிட்டு வான்னு சொன்னா இவங்க உடனே சொல்லணும், நீ வேணா போய் சாவு. இவங்க என்ன சொல்லிச்சணும்? நீ கடைக்கு போய் பொருள் வாங்கிட்டு வா. உடனே இவன் என்ன சொல்றான்? இது இது நம்ம லிஸ்டும் சேருதேன்னாக்கு சில ஆட்கள் யோசிக்கணும், நம்ம லிஸ்ட் கரெக்டா வருதேன்னு தொடங்கினதான் உண்டு. அந்த பிள்ளைகளை பக்கத்துல நின்று யாரும் பேச முடியாது. அந்த பிள்ளைகளுக்கு முன்ன நின்று பேசினா நமக்கு பிபி ஏறும். பல பெற்றோருக்கும் பிபி ஏற காரணம் இந்த ஆறாவது குரூப், மன்னிக்கணும், நாலாவது குரூப் என்ன? ஹோம் க்ரோயிங் டெரரிஸ்ட், வீட்டுக்குள் வளரும் தீவிரவாதிகள். நீங்க ஒண்ணும் நினைக்க கூடாது, நாற்பது சதவீதம் வீடுகளில் இதுதான். நாற்பது சதவீதம் வீடுகளில் பிள்ளைகள் வீட்டுக்குள் வளரும் தீவிரவாதிகள். கரெக்டா தான் இருக்குல்ல? அஞ்சு, ரோல் மாடல் சில்ட்ரன்.
நான் அந்த சொன்னேன் இல்லையா, ரோல் மாடல் பேரண்ட்ஸ், ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? ஹலோ, ஞாபகம் உள்ளவங்க ஒண்ணு கை தூக்கி காட்டுங்க. ஆ, பரவாயில்ல, எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு பாத்தீங்களா? அந்த ரோல் மாடல் பெற்றோருக்கு பிறக்கிற பிள்ளைகள் மேக்சிமம் என்னவா இருக்கும்? ரோல் மாடல் சில்ட்ரனா இருக்கும். அந்த வீட்டுக்குள்ள அன்பு இருக்கும். ஒரு பிள்ளை தேவையில்லாம சத்தம் போடுதுன்னு வைங்க, பயங்கர சவுண்டா அப்படி சீறிட்ட நிக்குன்னு வைங்க, நீங்க என்ன யோசிக்கிறீங்க? என் பிள்ளை ஏதோ பொல்லாத ஆவி பிடிச்சிருக்கு, அவன் சீறிட்ட நிக்கிறான். ஏ இல்ல, அவன் அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறது வரை நீ சீறி இருக்கு, அவன் அதை பார்த்து பார்த்து வளர்ந்துட்டான். ஓஹோ, இந்த வீட்டுக்குள்ள பிழைக்கணும்னா இப்படிதான் இருக்கணும். நாம பண்றது ஆக்ஷன் ஆகும், பேரண்ட்ஸ் பண்றது ஆக்ஷன் ஆகும், பிள்ளைகள் பண்றது ரியாக்ஷன். பேரண்ட்ஸ் பண்றது என்ன? நீங்க பேசுங்க. பேரண்ட்ஸ் பண்றது என்ன? ஆக்ஷன். பிள்ளைகள் திருப்பி பண்றது என்ன? ரியாக்ஷன். அதாவது குறைந்தது ஒன்பது வயசு வரை, குறைஞ்சது ஒன்பது வயசு வரை பேரண்ட்ஸ் என்னெல்லாம் ஆக்ட் பண்றாங்களோ அதெல்லாம் அந்த பிள்ளை கண்டு படிச்சு பத்தாவது வயசுல இருந்து ரியாக்ட் பண்ண தொடங்கும். எத்தனை வயசு வரை கண்டு படிக்கும்? ஒன்பது வயசு வரை அந்த வீடு ரொம்ப சைலண்டா இருக்குன்னா பத்தாவது வயசுல இருந்து அந்த பிள்ளை எப்படி இருக்கும்? சைலண்டா இருக்கும். ஒன்பது வயசு வரை அந்த பிள்ளை கண்டதெல்லாம் வெறுப்பும் கசப்பும் சண்டையும் சச்சரவும் அப்படின்னா பத்தாவது வயசுல இருந்து அந்த பிள்ளை அதே என்ன செய்ய தொடங்கும்? ரியாக்ட் பண்ண தொடங்கும். இப்ப பல வீடுகள்ல இன்னைக்கு பிள்ளைகள் காட்டுறது என்னன்னு கேட்டா, பிள்ளைகள் சின்னதா இருக்கும்போ பெற்றோர் காட்டுனது. புரியுதா? புரியுதா? சில பிள்ளைகள் நினைக்குது நமக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்க பரவாயில்லையேன்னு. ஆனா இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. பிள்ளைகள் ரொம்ப சின்னதா இருக்கும்போ பெற்றோர் என்னெல்லாம் ஆக்ட் பண்றாங்களோ பத்து வயசுல இருந்து அதே காரியத்தை பிள்ளை திருப்பி ரியாக்ட் பண்ண தொடங்குது. ஆறு, Emotionally weak children. இந்த பிள்ளைகள் ராத்திரி தூங்க போக சொன்னாலும் அழுவணும், காலையில் எழும்ப சொன்னாலும் அழுவணும், சாப்பிட சொன்னாலும் அழுவணும், படிக்க சொன்னாலும் அழுவணும், என்ன சொன்னாலும் அழுவணும். தமிழ்ல சொல்லணும்னா சிடுமூஞ்சின்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் என்ன பண்ணணும்? என்ன சொல்லுங்க, காலையில தட்டி எழுப்பி எழும்ப சொல்லுங்க, ஒரு ஒற்ற அழுகை. நான் சொல்றது வெறும் குழந்தையா இருக்கும்போ இல்லை, கொஞ்சம் வளர்ந்த பிறகு. வெறும் குழந்தையா இருக்கும்போ பிள்ளை அழலைன்னா அது ஒரு நோய். என்ன சொல்லு, சாப்பிட சொல்லுங்க அழுவணும், தூங்க சொல்லுங்க அழுவணும், எழும்ப சொல்லுங்க அழுவணும். அந்த பிள்ளைகள் இமோஷனலி வீக். அது தமிழ்ல என்ன சொல்லன்னு எனக்கு தெரியாது. உணர்வுபூர்வமாக பலவீனமான பிள்ளைகள். எங்க பலவீனமான பிள்ளைகள்? உணர்வுபூர்வமா பலவீனமான பிள்ளைகள். ஏழு, இமோஷனலி ஸ்ட்ராங் சில்ட்ரன். அவனுக்கு மேல வானம் இடிஞ்சு விழுந்தாலும் அவன் அழமாட்டான். அவனை அடிச்சு கொல்லுங்க, he will not cry. அவனுக்கு கண்ணுல இருந்து ஒரு துள்ளி தண்ணீர் என்ன செய்யாது, வராது. ஏன்னா அவன் இமோஷனலி ஸ்ட்ராங். இப்போ முதல்ல நான் உங்க பெற்றோர் இதுல எந்த வகைன்னு டிக் பண்ண சொன்னேன். இப்போ நீங்க இதுல எந்த வகைன்னு டிக் பண்ணணும்.